கோகுலத்து கண்ணா கண்ணா சீதை இவள்தானா? மானும் இல்லை ராமன் இல்லை கோகுலத்தில் நானா? சோகமில்லை சொந்தம் யாரும் இல்லை ராவணனின் நெஞ்சில் காமமில்லை. கிருஷ்ண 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 கேசவனே.
வணக்கம், என்னோட பேர் நரேந்திர போஸ், salem poompuhar மேனேஜர். ஒவ்வொரு கிருஷ்ண தர்ஷனுக்கும் நம்ம வந்து எக்ஸிபிஷன் போடுறது வழக்கம். அதே போல் இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமியை முன்னிட்டு நம்ம எக்ஸிபிஷன் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கிளே பொம்மைங்க, அதாவது களிமண்ணால் செய்யப்பட்ட கிருஷ்ணர் பொம்மைங்க, பேப்பர் மெஷ் காகிதக்கூழ்னு சொல்லக்கூடிய பேப்பர் மெஷ் பொம்மைங்க, அதே போல் marble dust, wooden, black metal, white metal, இதில் ஸ்டோனில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பஞ்சலோக சிலைங்க, இந்த மாதிரி எல்லா வெரைட்டி ஆஃப் கிருஷ்ணரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது இல்லாமல் painting, Thanjavur painting, rosewood inlaid work, இந்த மாதிரியான டீக்குட் பெயிண்டிங், இந்த மாதிரியான இதுலேயும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் சிறப்பு சலுகையாக எல்லா கிருஷ்ணர் பொம்மைகளுக்கும் 10% சிறப்பு தள்ளுபடியும் நம்ம வழங்குறோம். இதை வாங்கி பயன்படுறதோட மட்டும் இல்லாமல் இதை செய்யக்கூடிய கைவினைஞர்களுக்கு இது ஒரு பெரிய உதவியாக இருக்குன்றதுனால இதை நீங்கள் மக்கள் வாங்கி பயன்படணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ, ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ, ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.